சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. மழை காரணமாக புழல், சோழவரம், பூண்டி ஏரிகளுக்கு நீர்வரத்தும் அதிகரித்துள்ளது. சென்னைக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கும் ஏரிகளில் செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி, சோழவரம் ஏரிகள் திகழ்ந்து வருகின்றன. தற்போது பெஞ்சல் புயல் காரணமாக கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழையில் ஏரிகளின் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்தன. இதன் ஒரு பகுதியாக சென்னை அடுத்த திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி, சோழவரம், செங்குன்றம், புழல், பூண்டி ஆகிய சுற்றுவட்டார இடங்களில் நேற்று மழை வெளுத்து வாங்கியது. திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக ஆவடியில் 23 சென்டிமீட்டர், திருத்தணியில் 21 சென்டிமீட்டர், பொன்னேரி, செங்குன்றம் 15 சென்டிமீட்டர், சோழவரம் 13 சென்டிமீட்டர் மழை பெய்தது. திருவள்ளூர் மாவட்டம் சுற்றுவட்டார இடங்களில் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. நேற்று ஒரே நாளில் வெளுத்து வாங்கிய கனமழையால் சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து வந்தது. புழல் ஏரிக்கு நேற்று 333 கனஅடியாக இருந்த நீர்வரத்து 3470 கனஅடியாக அதிகரித்தது. 3300 மில்லியன் கனஅடி கொள்ளளவு கொண்ட புழல் ஏரியில் நீர் இருப்பு 2650 மில்லியன் கனஅடியாக உள்ளது. 21.2 அடி உயரத்தில் தற்போது 18.22 அடி உயரத்துக்கு நீர் இருப்பு உள்ளது. புழல் ஏரியிலிருந்து சென்னைக்கு குடிநீருக்காக வினாடிக்கு 170 கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. நேற்று ஒரே நாளில் புழல் ஏரிக்கு 283 மில்லியன் கனஅடி நீர் வந்துள்ளது. இதேபோல சோழவரம் ஏரிக்கு நேற்று 58 கனஅடியாக இருந்த நீர்வரத்து 140 கனஅடியாக அதிகரித்தது. 1081 மில்லியன் கனஅடி கொள்ளளவு கொண்ட சோழவரம் ஏரியில் நீர் இருப்பு 130 மில்லியன் கனஅடியாக உள்ளது. 18.86 அடி உயரத்தில் தற்போது 2.92 அடி உயரத்துக்கு நீர் இருப்பு உள்ளது. இதேபோன்று பூண்டி ஏரியில் 1240 கனஅடி நீர்வரத்து அதிகரித்து 3230 கனஅடி கொள்ளளவு கொண்ட ஏரியில் தற்போது 616 கனஅடி நீர் இருப்பு உள்ளது. தொடர்ந்து ஏரிகளை கண்காணித்து வருவதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் மழை தொடர்ந்தால் ஏரிகளின் நீர்மட்டம் உயரக்கூடும் என்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வாயிலாக தெரிவிக்கப்பட்டது. தற்போது பெய்த கனமழைக்கு சென்னையின் கோடைக்காலங்களில் குடிநீர் தட்டுப்பாடு தவிர்க்கும் வகையில் போதுமான மழைநீர் ஏரிகளில் தேக்கி வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.